Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5ஆம் நம்பரும் அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி நம்பர் வந்துருந்துச்சு. அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்த நம்பரில் வந்து 9ஆம் நம்பர் ஆல் போர்டுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு எடுத்த மாதிரி நமக்கு கொடுத்த நம்பர் எல்லாமே 5 7 9ங்கிறது, அதாவது 579 அப்படிங்கிற நம்பர் நமக்கு டேரெக்டாக வின்னிங் வந்துருது. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான சான்ஸ், அதாவது 5 நம்ம நேற்று என்ன கொடுத்தோன்னா 5 7 9 அதே சேம் நம்பர் 2ஆம் நம்பர், இதுதான் நம்ம நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5 7 9 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. 9 நம்பரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னமா நம்பர்கள் வருது அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ரொம்ப ரொம்ப கொடுத்தோம். 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்குது. நாளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வின்வின் கம்பெனியோட ட்ரா இருக்குது. சரிங்களா? வின்வின் கம்பெனியில் நமக்கு நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னமா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 31 அப்படின்னு வரைக்கும் போட்டிருக்கு. 31 வரைக்கும் இந்த மாதம் இருக்குது அப்படின்னா 31 செவ்வாய்க்கிழமை 435வது குழுக்கள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30/9/2024 நமக்கு 789வது குழுக்கள் நடக்குது. இந்த ட்ராவில் நாளைக்கு போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். போன வாரம் வந்து நமக்கு வின்வின் கம்பெனியில் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 547 இல்லையா, 547 தான் நமக்கு போன வாரம் அடித்தாங்க. இந்த நம்பரை நம்ம கால்குலேட் பண்ணும்போது நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். 4ஆம் நம்பரு இதில் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம். இதில் வந்து நமக்கு மறுபடியும் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம் இந்த ட்ராவில். அதே மாதிரி 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம் நாளைக்கு வின்வின் கம்பெனியில். ஏன்னா எப்போயுமே பிரதானமாக வந்து வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 4 7ங்கிற நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அந்த மாதிரி நாளைக்கு 4 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நேற்று கொடுத்த நம்பரை நமக்கு 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் அதே மாதிரி 2ஆம் நம்பர் கொடுத்தோம். இது மூலம் வந்து நமக்கு இது வந்துருச்சு. 2ஆம் நம்பர் வரல, 7க்கு பதிலாக 2ஆம் நம்பருக்கு மாறி வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். செம்மையாக ஒரு வின்னிங் தான் நமக்கு நாளைக்கு கிடச்சிது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஸ்ரீசக்தி வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வின்வின் கம்பெனி போன வாரம் கணக்கில் நமக்கு மறுபடியும் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா போன வாரமே வந்து 4 7 கொடுத்தாங்க இல்லையா, அதே சேம் நம்பர் தான் நமக்கு மறுபடியும் இங்கே கணக்கு வருது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஏன்னா போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 788வது குழுக்கள். சரிங்களா? இதே மாதிரி நமக்கு இங்கேயும் வந்து நமக்கு 789வது குழுக்கள். இந்த குழுக்கள்லையும் நமக்கு அந்த மாதிரி தான் ஆடறதுக்கான சான்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங். எனக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது ஏ போர்டில். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து 2ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா 5க்கு 2 ஆடுவாங்க. 5க்கு 2 தான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏ போர்டில் 2ஆம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏ போர்டு 2ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் எதனால் 4 நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா 5க்கு 4 திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இங்கே வந்துச்சு அப்படின்னா 473ன்னு வரணும், இல்லை 273. சரிங்களா? 473 273 ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கணக்கில் இருக்குது. அதே மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. உங்களுக்கு இதில் கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். கண்டிப்பாக அது மாதிரி வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரும். சரிங்களா? வராமல் போகாது, முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதுவே நமக்கு கணக்கு ரொம்ப சுத்தமாக வரதுனால வரும் கண்டிப்பாக. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம எதுனா எதிர்பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஜி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் தான் எனக்கு வரணும்னு காமிக்குது. எதனால் 8ஆம் நம்பர் வரணும்னா இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 7 8, அதாவது 678 அப்படிங்கிற நம்பர் வரணும். இங்கேருந்து 678க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேலேருந்து கீழே 678 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கான ஃபேஸ் நாளைக்கு இருக்குது. ஏன்னா எல்லாம் ஒவ்வொரு நம்பர் தான் தள்ளி தள்ளி வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று 5க்கு 6ன்னு வந்திருக்காங்க பாருங்கள், 6க்கு 7ன்னு வந்திருக்கா. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் 4க்கு 5ன்னு வந்திருக்கா. அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வந்திருக்கு, 6க்கு 7ன்னு வந்திருக்கு. அப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு அதே சேம் நம்பர் தான் 7க்கு 8ன்னு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா 7க்கு 4ன்னு வரணும். புரியுதுங்களா? இதே மாதிரி தான் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஆட்டுக்குன்னா பக்கம் பக்கமாக தான் வருது இந்த மாதம் எல்லாமே. அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து 4க்கு 5 தான் கிடச்சிருக்கு. 4க்கு 5, 5க்கு 4, 4க்கு 5, 5க்கு 4 தான் கிடச்சிருக்கு. அதே சேம் நம்பர் தான். அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பர் வந்திருக்கு. அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே சேம் நம்பர் 6ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வந்திருக்குங்க பாருங்கள். மேலே பாருங்கள் 8க்கு 7க்கு 8ன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், நாளைக்கு 7க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் 7ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 0 கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எதனால் 0 வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு பேசிக்காகவே 0 வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. உங்களுக்கு 0க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரே கொஞ்சம் பெரிய நம்பர், 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் பெரிய நம்பராக. அப்போ நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, இதை விட சின்ன நம்பர் தான் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 9ஆம் நம்பருக்கு தொடர்ந்து எப்படியாச்சும் ஒரு சின்ன நம்பர் வச்சுருவாங்க. சரிங்களா? சின்ன நம்பராக தான் வைக்கணும். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரை விட சின்ன நம்பர் என்ன இருக்குது, 4ஆம் நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 7ஐ விட பெரிய நம்பர் எனக்கு 8. அப்படி 7ஐ விட அதை விட சின்ன நம்பர் வந்து உங்களுக்கு 0. இந்த மெத்தட் பேசிக் தான் நமக்கு நாளைக்கு கிடச்சிருக்கு. அதனால தான் இந்த மாதிரி நம்பரை கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 6ஆம் நம்பர் மேலே டவுட்டு. எதனால் 6ஆம் நம்பர் வருதுன்னா 9க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இங்கே பாருங்கள், 9க்கு 6ங்கிற நம்பர் வருது பார்த்தீங்களா? நம்ம இல்லாத ஒரு நம்பர் கொடுக்கவே இல்லை. 9க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா? இந்த மாதத்தில் அதிகமாக வந்து 9க்கு 6ங்கிற நம்பர் வந்திருக்கு. 6க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அந்த ரெண்டு நம்பரையும் கணக்கு வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு 6க்கு 9, 9க்கு 6ங்கிற நம்பர் ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 6ஆம் நம்பருக்கு 9 நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிரும். அதே தான் 7ஆம் நம்பருக்கு 0 மேட்ச் ஆகுது இல்லையா? அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் இதெல்லாம் மேட்ச் ஆகுது. இதே தான் எல்லாமே சேம் பக்கம் பக்கமாக தான் மேட்ச் ஆகுது. கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்றும் அப்படி தான் மேட்ச் ஆச்சு. அதனால தான் இன்றைக்கி சூப்பராக வின்னிங் எடுத்தோம். நான் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நேற்று போய் பாருங்கள். நேற்று நமக்கு கொடுத்த வீடியோவில் போய் பாருங்கள். அதுதான் ஆடலாம். இது தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டில் 9 7, அதாவது 9 7 5 2 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அதே சேம் நம்பர் தான் நமக்கு கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி தான் நாளைக்கும் சி போர்டு எனக்கு கொஞ்சம் 6ஆம் நம்பர் வரணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் கிடைக்கிது. ஏன்னா 9க்கு 6ன்னு கொடுக்கலாம், இல்லை 7ன்னு கொடுக்கலாம். அவ்வளோதான். பக்கம் பக்கம் நம்பர் தான், எல்லாமே பக்கம் பக்கம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். தூரமாக எந்த நம்பருமே இல்லை. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் பக்கம் பக்கமாக தாங்க வரும். நீங்கள் எதிர்பார்க்காத நம்பர் தான் ஆடுவாங்க. இன்றைக்கே நமக்கு நம்ம என்ன சொன்னோம், எல்லாமே பக்கம் பக்கமாக தான் வருதுங்க, கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆடிட்டாங்களா? நம்ம என்ன சொன்னால் நாலா, அதாவது கண்டிப்பாக வந்து 6ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டம் உண்டு இன்றைக்கி, அது தெளிவாக சொல்லிட்டோம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டம் உண்டு. சரிங்களா? வேறு எதுவும் வராது. நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி ஆடிருக்காங்க. அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான ஆட்டமும் இருந்துச்சு, 5ஆம் நம்பருக்கான ஆட்டமும் இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கான ஆட்டமும் இருந்தது. சரியா? அப்போ நம்ம என்ன சொன்னோம், 463ங்கிறது கொஞ்சம் சின்ன நம்பராக தெரியுதுங்க. இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டம் தான் போவாங்க, வேறு எதுவும் போக மாட்டாங்க. இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் போனால் இப்படி தான் வரக்கான வாய்ப்பு இருக்கும். ஒன்று 4ல் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா 5ல் ஆரம்பிக்கணும். அதை தான் நேற்று சொன்னேன். நேற்று தயவு செஞ்சு இப்படி பாருங்கள், 4ல் ஆரம்பிக்கணும், 5ல் ஆரம்பிக்கணும், அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொன்னோம். ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி தான் வருது. அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு 2ஆம் நம்பரில் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா 4ஆம் நம்பரில் ஆரம்பிக்கணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. அதனால் பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 9 நம்பருக்கான ஆட்டமும் நாளைக்கு இருக்குது திரும்பவும். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இதில் ஏதாவது போர்டு நம்பர் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஆல் போர்டில் நீங்கள் நாளைக்கு என்ன நம்பர் எடுத்தால் சேஃபாக தப்பிச்சுக்கலாம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து 7ஆம் நம்பர் எடுத்தால் தப்பிச்சுக்கலாம், 4ஆம் நம்பர் எடுத்தால் தப்பிச்சுக்கலாம். 7 4ங்கிற இந்த 2 நம்பர் எடுத்தால் ஆல் போர்டில் தப்பிச்சிடலாம், ஈஸியாக தப்பிச்சிடலாம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 6ஆம் நம்பர் வரணும், இது 8ஆம் நம்பர் வரணும். சரிங்களா? இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து முடிஞ்சிடும். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகாதா கணக்கு வருதாங்கிறதே பாருங்கள். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் திரும்ப 7 4 இல்லாமல் ஆட மாட்டாங்க. வின்வின் கம்பெனி. சரிங்களா? வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க. அது போக ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன இருக்குது, 789. அப்போ 7 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் அப்படிங்கிற அந்த கணக்கு தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுத்தாலும் அதே தான் கொடுக்க போகிறோம், செம்மையாக வரும். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. இன்றைக்கும் நம்ம அதை தான் சொல்லி கொடுத்தோம். கண்டிப்பாக வின்னிங் வந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொன்னோம். செம்மையாக கொடுத்தாங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பரும் நம்ம ஒரே பிடிவாதமாக 7ஆம் நம்பர் வந்தே தீரணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்னா வந்துருச்சு. அதே மாதிரி 5ஆம் நம்பர் ஒத்த காலில் நின்று தான் வரும் வரும் வரும்னு சொல்லிகிட்டே இருந்தோம். 100 தடவை சொன்னோம், அந்த மாதிரி வரும் வரும்னு வந்துருச்சு. அதே தான் சொன்னோம். சரிங்களா? கண்டிப்பாக வரும். நாளைக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வரும், வராமல் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். 6 8ங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.